ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா unboxing வீடியோ. ஏன்னா வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வந்து ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கேன் இவனுக்கு. அது வந்து unboxing காக உங்களுக்கு நான் காட்ட போகிறேன், உள்ளே என்ன இருக்குன்னு. வீடியோ வந்து மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஓப்பன் பண்ணு மெரிஜான், ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணு. ஏய், உனக்கு தான், உனக்கு தான். ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணுங்க. அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு. ஓப்பன் ஆகுது. அங்கே இங்கே பாரு, இங்கே பாரு. பெரிய பெரிய எடுங்க, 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 எடுங்க.
மாட்டுறதுக்கு ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க, மாட்டி பார்க்கலாம். கலர் கலரா.
ஏய், அப்படி இல்லை பக்கி, நீ என்ன பண்ற? அந்த கேட்லாக் பாரு, அந்த இதை பாரு, அது எடு பக்கி, அங்கே போட்டிருக்காங்க பாரு, அதை பாரு. ஏ சொல்லு அப்படியே.
இது வந்து மாட்டிருக்காங்க, அதை கலட்டிட்டு வச்சுக்க போறோம்.
ஏ மேதிஜான்,
ஸ்டெப்பு இதுல மாட்டணும்னு நினைக்கிறேன்.
ஏ புடிச்சிட்டான் பக்கி அவன். எஸ் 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 எஸ்.
கீழே கீழே காட்டுது. அந்த இதை வந்து இப்படி மாட்டுறாங்க, மாட்டணும். இப்படி அழுத்தி முடிஞ்சிருச்சு. அவ்வளவுதான். சின்னதா இருக்கு.
ஏ, இந்த இது எதுக்கு கொடுத்துருக்காங்க, அது பார்க்கலையா?
இதா இதை இதுல மாட்டி வச்சுக்கணும்.
ஆ, மாட்டு. ஓ அப்படியா?
மழை மாட்டுது
ஓ, வெயிட்டா இருக்கா?
இருக்கு, ஆனா சின்னதா இருக்கு.
சின்னதா இருக்கா?
எந்திரா
பாரு, ஏன்டி இதோட பெருசு எடுத்தா அவன் எப்படி பிடிப்பான் அவன்?
தள்ளு.
நீ எந்த இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா. ஆ, என்னது?
இதா மாட்டு.
இந்த பக்கம் காட்டுற வீடியோக்கு.
என்னது புரியல.
எதில் விடு.
இது வந்து மியூசிக் கொடுத்துருக்காங்க. அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணனே பாட்டு பாடும். ஏய் ஹலோமா, தண்ணி வெட்டுவோமா?
தலைங்க மேஜர் இங்கே வாங்க.
இந்தா
ஆ தெரியுது தெரியுது தெரியுது.
இந்தா இந்தா.
மேஜர் இங்கே வாங்க. ஏ
ஆனா ஒண்ணுதான் சுத்தது. ஆனா இது அமுங்குது.
எது?
இப்படி
ஏ மேதிஜன் வராங்க, மேதிஜன் வராங்க. ஏ நல்லா இது பண்றான் முக்கி.
இங்கிட்டு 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 தள்ளு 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 தள்ளு.
வாங்க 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 வாங்க. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
வெளியே நடப்பான் வெளியே.
சரி வா,
குட்டி போட்டு எந்திரி.
வெளியே வேண்டாம் வா. ஏ
என்னைய பிடிக்க விட மாட்டேங்கிறான்.
ஆ திருப்பு.
என்னைய பிடிக்க விட மாட்டேங்கிறான்.
ஆ வா. ஏ
ஏய் டான் டான் டானக்கு டானக்கு. ஓட்டு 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 ஓட்டு.
பாட்டு வதியா? திருப்பு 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 திருப்பு. ஓகே திருப்பு. மேலே மேலே மேலே. ஏங்க இன்னும் கொஞ்சம் ஹைட் ஆகணும் பையன் அவன். இன்னும் கொஞ்சம் ஹைட் ஆகணும்,
ஹைட்டா
இன்னும் கொஞ்சம் ஹைட் ஆகணும்.
இது ஹைட்டா வேணும்.
அது ஹைட்டாக இருக்கு லூஸு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா? ஓகே விடு.
டிங்கிட்டு கிட்டு அடியா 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 அடியா.
போதும் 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 போதும். இரு இரு இரு, அப்படி இரு. ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தான் இருக்குது. ஆனால் என்ன ரொம்ப சின்னதாக இருக்க மாதிரின்னு ஃபீல் பண்ணுறா மிஸ்ஸஸ்ஸு. இப்போ இதை ரிட்டன் பண்ணலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருக்கோம். ஆனால் இவனுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். நல்லா விளையாண்டுட்டு இருக்கான். இது என்ன பைக்கு பண்ணலாம்?
ம்,
என்ன பண்ணலாம்? ரிட்டன் பண்ணலாமா எப்படி?
உனக்கு ஓகேனா வச்சுக்கோ.
இல்லை, நல்லா தான் இருக்குது. ஆனால் என்ன சின்னதாக இருக்குன்னு சொல்கிறா. நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க, நல்லா இருக்கு. ஆனால் உங்களுக்கு உங்கள் குழந்தைகளுக்கு ஏதாவது ஒன்று பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ஆர்டர் பண்ணி கொடுங்க. நான் லிங்க்கை வந்து வாங்கின லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுக்குறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, நம்ம சேனலுக்கு புதுசாக வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். பாய் சொல்லிடுறேன். பாய் சொல்லிடு, பாய்.